உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
உங்களுக்கு ஆரஞ்சு தோல் மாதிரி போர்ஸ் இருக்கா? அதை கம்மி பண்றதுக்கு உடனே வாட்ஸ்அப் பதமோட டென் பர்சன்ட் நயசினமைட் சீரமை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
ஆமா, பொதுவாவே வந்து vastu அப்படிங்கிறது வந்து நம்ம வீடுகளுக்கு தான் இதுவரைக்குமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வீடுகள், நிறுவனங்கள், அது சார்ந்த கட்டிடங்கள் அப்படி பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நாடுகளுக்கும் vastu இருக்கா?
நிச்சயமா இருக்குங்கம்மா. வீடுகளுக்கும் உண்டு, ஃபேக்டரிக்கும் உண்டு, விவசாய நிலங்களுக்கும் உண்டு, ஒரு மாவட்டத்துக்கும் உண்டு, ஒரு இந்த இந்தியாவுக்கும் உண்டு. எல்லா இடத்துக்கும் இந்த பூமி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் vastu தான். அது யூஎஸ்ஸாக இருக்கட்டும், லண்டன், எல்லா இடத்துக்கும் எல்லா இடத்துலையும் vastu செயல்படுது. இது ஏன்னா இது பூமி சார்ந்த விஷயம், வட துருவம் சார்ந்த விஷயம். இது வந்து விவசாய நிலம் அப்படிங்கிறது நம் வீட்டுக்கு நான் அடிக்கடி சொல்லுவோம், ஒரு வீடு சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும், எந்த மூலையும் வெட்டுப்படக்கூடாது, எந்த மூலையும் வளரக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு விவசாய பூமிக்கு இதை கொண்டு போய் பொருத்தி பார்க்குறாங்க சில பேர். ஏன்னா ஒரு இடம் வாங்குறாங்க அப்படின்னா அந்த வீ அந்த இடம் வந்து சதுரமாக இருக்கா, விவசாய பூமிக்கெல்லாம் இப்படி பார்க்கறது இன்னைக்கு ஒரு ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. நிச்சயமாக அது கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன தான் பார்த்து பார்த்து இடம் வாங்கினாலும் அந்த இடத்துல இந்த பிரச்சனை ஏதோ வேற விதம் வேற மாதிரி இருக்கும். இங்கே ஒரு மாதிரி இருக்கும், அங்கே ஒரு மாதிரி இருக்கும். வீட்டோட ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு வடகிழக்கு இருக்கும். அந்த வடகிழக்குல எந்த பொருளையும் போட்டு அடைக்காதீங்க, அந்த இடத்த ஃப்ரீயாக விடுங்க. ஒரு ரெண்டுக்கு ரெண்டாவது ஒரு வீட்டோட வடகிழக்கு ஒவ்வொரு ரூம்லேயும் வடகிழக்க ஃப்ரீயாக வச்சிருங்க, உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூ வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ரூம் போட்டு கொடு போட்டு போட சொல்லிட்டேன். அதாவது அந்த வீட்டை அப்படியே விட்டுருங்கன்ட்டேன். அந்த வீடை இடித்து கரெக்ஷன்லாம் பண்ணுனா.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா நற்பவி.
ஆமா, பொதுவாவே வந்து vastu அப்படிங்கிறது வந்து நம்ம வீடுகளுக்கு தான் இதுவரைக்குமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வீடுகள் அல்லது அ நம்ம ஏதாவது ஒரு நிறுவனங்கள், அது சார்ந்த கட்டிடங்கள் அப்படி பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நாடுகளுக்கும் vastu இருக்கா?
நிச்சயமா இருக்குங்கம்மா. வீடுகளுக்கும் உண்டு, ஃபேக்டரிக்கும் உண்டு, விவசாய நிலங்களுக்கும் உண்டு, ஒரு மாவட்டத்துக்கும் உண்டு, ஒரு இந்த இந்தியாவுக்கும் உண்டு. எல்லா இடத்துக்கும் இந்த பூமி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் vastu தான். அது யூஎஸ்ஸாக இருக்கட்டும், லண்டன், எல்லா இடத்துக்கும் எல்லா இடத்துலையும் vastu செயல்படுது. இது ஏன்னா இது பூமி சார்ந்த விஷயம், வட துருவம் சார்ந்த விஷயம். இது வந்து சர்க்கியூட்டு, ஒரு கரண்ட்டு மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல் வந்து ஒரு இடத்துல வந்து பர்ஃபெக்ட் வாஸ்துப்படி இருக்கிற இடத்துல நல்ல பலன்களை கொடுக்குதுங்கிறத நம்மளோட ஆய்வு. இன்றைக்கி வந்து இப்போ வேறு ஸ்டேட்லேருந்து இப்போ நார்த் இந்தியன்ஸ் வந்து இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற மாதிரி இப்போ நம்ம நாட்டில் உள்ள இளைஞர்களோட இளைஞர்களை வச்சு தான் இன்றைக்கி வெளிநாட்டோட பொருளாதாரமே இருக்குது. அங்கே போய் வேலை பார்க்குறாங்க, கஷ்டப்படுறாங்க. நம்ம செய்கிற ப ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கு அவன் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறான். நம்மளோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நம்மளுக்கு ஈக்குவலான நமக்கு ஒரு கம்பெனி, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிலே வேலை செய்கிறாங்கன்னா கூட இங்கேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து போன ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரோட ஒர்க்குக்கும் அந்த நாட்டுக்காரனோட ஒர்க்குக்கும் நிச்சயமாக நித்தி நிச்சயமாக வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இங்கே இவங்க வந்து நம்ம சம்பாதிக்கணும், நல்லா வரணும். அது அதுவும் இல்லாத நம்மளோட பிளட்லேயே சில விஷயங்கள் இருக்குது. ஆன்மீகம் இங்கே ரொம்ப ஜாஸ்தி. அதில் ஓரளவுக்கு அப்படி போயிட்டுருக்கே தவிர, அதுக்கெல்லாம் ஒரு பரிகாரமாக இது போயிட்டுருக்கே தவிர, வாஸ்து எல்லா இடங்களுக்கும் உண்மைதான். இதில் வந்து விவசாய நிலங்களுக்குன்னு சில விஷயங்கள் நம்ம சொல்லணும். விவசாய நிலம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு நான் அடிக்கடி சொல்லுவோம், ஒரு வீடு சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும், எந்த மூலையும் வெட்டுப்படக்கூடாது, எந்த மூலையும் வளரக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு விவசாய பூமிக்கு இதை கொண்டு போய் பொருத்தி பார்க்குறாங்க சில பேர். ஏன்னா ஒரு இடம் வாங்குறாங்க அப்படின்னா அந்த வீ அந்த இடம் வந்து சதுரமாக இருக்கா, விவசாய பூமிக்கெல்லாம் இப்படி பார்க்கறது இன்னைக்கு ஒரு ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. நிச்சயமாக அது கிடையவே கிடையாது. காம்பவுண்டு, ஒரு கம்பி வேலி, ஒரு ஃபென்சிங் போடுற வரைக்கும் அந்த எனர்ஜி வந்து எல்லா இடங்களும் ஒரே ஒரே லெவ் ஒரே பூமி தான், ஒரே பிரபஞ்சம் தான். என்னைக்கு வந்து அதை வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லை இட்டு நம்ம வந்து ஒரு பவுண்ட்ரி ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஃபென்சிங் கம்பி வேலி போட்டோ அல்லது காம்பவுண்டு போட்டோ அந்த மாதிரி இழுத்து போட்டால் தான், ஒரு மூளை கட்டாயோ ஒரு மூளையை வளர்த்தோ நம்ம போட்டால் தான் அந்த பாதிப்பு. அப்படி இல்லாமல் வெட்ட வெளியாக இருந்து நம்ம வந்து இது என்னோட, எனக்கு இந்த வயல் வரைக்கும் எனக்கு, இதுலேருந்து அடுத்தவங்களுக்கு, என்னோட அண்ணனுக்கு, தம்பிக்கு, சித்தப்பா பையனுக்கு, பெரியப்பா பையனுக்கு, இப்படி தான் தொடர்ந்து விவசாய பூமிகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல விவசாய பூமி ஒரு பத்து ஏக்கர் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல அந்த விவசாய நிலத்துல கிணறு எங்கே இருக்குது அது மட்டும்தான் முக்கியம். அந்த இடத்துல வந்து கிணறு தான் நம்ம கவனிக்கணுமே தவிர, ஒரு பக்கம் வந்து சில இடம் இப்போ ரீசெண்டாக போன வாரத்தில் பார்த்த ஒரு ஒரு விவசாய நிலத்துல கூட கோயம்புத்தூரில் பார்த்தாங்க, வடகிழக்கு கட்டாயிருக்கு. அவங்க கூப்பிட்டுருக்கிறதே என்ன எதுக்காகனா, வீட்டோட வாஸ்து பெரிய அளவில் பாதிப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவில்லை. அந்த அவங்க அந்த லேண்டை வந்து சேல் பண்ண போகிறாங்க. அது சேல் ப ஒருத்தர் சேல் பண்ணணுங்கிறாங்க ஃபேமிலியில், ஒருத்தர் வேண்டான்னு சொல்கிறாங்க. அவங்க கே அவங்க சொல்கிற ரீசன் ஏன் சேல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு, என்னோட நிலம் வந்து வடகிழக்கு கட்டாயிருக்கு, பூமி விவசாய பூமி, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. கிணறு தான் உங்களுக்கு தவறாக இருக்குது, தென்மேற்கில் இருக்குது. அதுவும் தென்மேற்கில் இருக்கிற கிணறு, தென்மேற்குல எங்கேயோ ஒரு கிணறு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கிணத்துல வந்து ஒரு மோட்டார் போட்டிருப்பாங்க. அந்த மோட்டாருக்குன்னு ஒரு ரூம் கட்டியிருப்பாங்க. அந்த ரூம் வந்து விவசாய நிலத்துல உள்ள கிணத்துல எந்த இடத்துல போட்டிருக்காங்கங்கிறத சப்ஜெக்ட். அதை சரியா போட்டு விவசாய நிலத்துல கிணறு சரியா இருந்து ஒரு மூளை கட்டானாலோ ஒரு மூட்டை மூளை வளர்ந்துருந்தாலோ எந்த பிரச்சனையும் கொடுக்காது. ஆனால் அவங்க இது ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் வீட்டோட வாஸ்துவை நம்ம பார்க்குறோம். நம்ம சொல்கிற அத்தனை தவறுகளும் அந்த இடத்துல இருக்குது. வடக்குக்கு தெற்கு பேலன்ஸ் ஆகலை, வே கிழக்குக்கு மேற்கு பேலன்ஸ் ஆகலை, இதெல்லாம் பார்த்தாச்சு. வாஸ்து கன்சல்டிங் பதினாறு பிரிவுகள், பதினாறு பாயிண்ட், பதினாறு பாயிண்ட்டும் தவறு எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு கேள்வி ஒரே ஒரு அவங்க வீட்டில் வந்து ரெண்டு பெண்கள், அந்த மதருக்கு வந்து இப்போ வந்து ரொமட்டாய்டு ஆர்த்தட்டி ஆர்த்தரைட்டிஸ், நடக்கவே முடியல, கையில் இந்த குளிருக்கு அதுவும் இப்படி கையெல்லாம் அசைக்கக்கூட முடியாது, அப்படி நரம்பெல்லாம் உள்ளுக்குள்ளேயே இழுக்கும், அந்த பிரச்சனையில் இருக்காங்க.
அந்த அனலைஸ் பண்ணிட்டு, அதாவது அந்த பதினாறு பிரிவுகளும் பார்த்த பிறகு கேட்ட கேள்வி, இந்த வீட்டில் எத்தனை குழந்தைங்க? ரெண்டு பெண்கள். இந்த வீட்டில் ஒரு பெண் வந்து பிறந்து இறந்துருக்கணும், அல்லது நீங்கள் அபார்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே அந்த அம்மா ஒரு பத்து நிமிஷம் அழுதாங்க. நான் விட்டுட்டேன் அமைதி, இங்கே ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, நம்ம வேற இவங்களை கிளறி விட்டுட்டோமே. அவரு அமைதியாக இருந்தார். அதன் பிறகு அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு வந்து ரெண்டாவதாக ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு, ஒவ்வொரு நாளும் நான் அந்த குழந்தைய நினச்சி அழுதுகிட்டு இருக்கேன். அப்போ அந்த மன மன அழுத்தம் தான் அவங்களுக்கு வந்து இப்போ வியாதியாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மன அழுத்தம், கவலைப்படும் போது தூக்கம் வராது. அந்த தூக்கம் வராத போது லிவர் பாதிக்கப்படுது. லிவர் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு ஃபேக்ட்ரி, பிளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி. அது வந்து சரியாக பண்ணலை. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நரம்புக்கு நல்லபடியான ரத்த ஓட்டங்கள், நல்ல சத்துக்கள் போகலைங்கிற பட்சத்தில் அங்கே வந்து ரொமட்டாய்டு வந்துடுச்சு. இதுதான் ரூட் காஸ்ட்டு. நோ ஒரு நோயை பார்த்து மருந்து எடுக்கக்கூடாது. அலோபதியில் வந்து நோயை பார்த்து மருந்து கொடுப்பாங்க. மாற்றுமுறை மருத்துவம், இந்திய மருத்துவம், நான் சொல்கிறது மாற்றுமுறைன்னே சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். இதுதான் ஒரிஜினல் மருத்துவம். இது எப்படி மாற்றுமுறை மருத்துவம்னு நான் நிறைய இடத்துல நான் மருத்துவத்துறைக்கு எங்கே இயற்கை மருத்துவத்திலே நான் கேள்விகள் கேட்பேன். அந்த மாதிரி இது எல்லா விஷயத்துக்கும் ஒரு ரூட் காஸ்ட் இருக்கும். அப்போ இந்த ரூட் காஸ்ட் என்னென்னா, இந்த அம்மா அந்த அம்மாவுக்கு ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்க்காக அவர் நினச்சிட்டு இருக்காரு நமக்கு வடகிழக்கு பூமி விவசாய பூமியில் கட்டாக இருக்கிறது பிரச்சனைன்னு. அதுவும் பிரச்சனை கிடையாது. கிணறு வந்து தவறாக அமைஞ்சிருக்கு, கிணத்துக்கு மேலே உள்ள மோட்டார் ரூம் வந்து தவறாக அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்து இவங்க வந்து ஹெரிடிட்டியாக மரபணு ஜீனில் உள்ள பிரச்சனைகள்னு எடுத்திங்கன்னா இரண்டு திருமணங்கள், லவ் அஃபேரு, ப்ளஸ் வந்து இங்கே வந்து க குழந்தை இந்த மாதிரி இளம் வயது மரணங்கள், சூசைட் பண்ணிக்கிறது, இது எல்லாமே அந்த அந்த வீடு வந்து நமக்கு வந்து அந்த பூமித்தோட பாதிப்பு அந்த இடத்துல நமக்கு வெளிக்காட்டுது. அப்போ இந்த இடம் அவர் சொல்கிறாரு, அப்போ இந்த இடத்த நான் vastu கரெக்ஷன் பண்ணாமல் இந்த இடத்த விற்றுட்டு போயிட்டா நான் இதுலேருந்து வெளியில் வந்துடுவேன். நிச்சயமாக முடியாது. நீங்கள் என்ன தான் பார்த்து பார்த்து இடம் வாங்கினாலும் அந்த இடத்துல இந்த பிரச்சனை ஏதோ வேற விதம் வேற மாதிரி இருக்கும். இங்கே ஒரு மாதிரி இருக்கும், அங்கே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த திசை சார்ந்த விஷயமா இருக்கும். இது ரொம்ப நீங்கள் கவனித்து தான் போகணும். அதனால வந்து இந்த கரெக்ஷன்லாம் ஃபஸ்ட்டு பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கிணத்துல உள்ள இந்த மோட்டார் ரூமை மாற்றி போடுங்க. வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் இந்த ரூமில் தூங்குங்க. அம்மாவுக்கு சரியான ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் சரியாகணும் அப்படின்னா இயற்கை மருத்துவம், மருந்து இல்லா மருத்துவம். இதுக்கு மருந்து வேலை செய்யாது. நல்ல சூரிய வெளிச்சத்தில் உட்கார வைங்க. ஆயில் பாத் எடுத்துக்கங்க. வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுங்க. பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க. தாகம் எடுத்தா மட்டும் தண்ணி கொடுங்க. பால் உணவுகளை அறவே தவிர்த்துருங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மாற்றுமுறை மருத்துவத்தில் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்து மனசு அமைதியாகணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு மலர் மருந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த பயம் அப்படிங்கிறது அந்த லேடிக்கு இருக்குது. அந்த பயத்துக்கு உண்டான ஒரு மலர் மருந்து ப்ளஸ் ஆட்டோமே எப்பவும் நம்ம சொல்கிற மாதிரி வீடு மாப் பண்ணுறதுக்கு, குளிக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன். குளிக்கிறதுக்கும் அதே ஒயிட் செஸ்ட்நட் தான் மாப் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கேன்.
அதையே ரெண்டு டிராப்ஸ் போட்டு குளிச்சுக்குங்கம்மா. உங்கள் வீடும் ஃப்ள ஒரு ஒரு மனநிறைவாக இருக்கும், நீங்களும் மனநிறைவாக இருப்பீங்க. வீட்டுக்குள்ளே இருக்க பழசு பொருளெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஒவ்வொரு ரூமும் வீட்டோட ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு வடகிழக்கு இருக்கும். அந்த வடகிழக்குல எந்த பொருளையும் போட்டு அடைக்காதீங்க. அந்த இடத்த ஃப்ரீயாக விடுங்க. ஒரு ரெண்டுக்கு ரெண்டாவது ஒரு வீட்டோட வடகிழக்கு ஒவ்வொரு ரூம்லேயும் வடகிழக்கை ஃப்ரீயாக வச்சிருங்க, உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூ வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ரூமு போட்டு கொடு போட்டு போட சொல்லிட்டேன். அதாவது அந்த வீட்டை அப்படியே விட்டுருங்கன்ட்டேன். அந்த வீடை இடித்து கரெக்ஷன்லாம் பண்ணுனா ரிசல்ட்டு கிடைக்காது. Operation operation success, patient death, இதுதான் நடக்கும். அதனால இதை அப்படியே விட்டுருங்க. இவ்வளோ குறைகள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அந்த குழந்தை இதில் கூடுதலாக அவங்க அப்பா அதே வீட்டில் பண்ணியிருக்காரு, இந்த கதையெல்லாம் சொல்லி இதெல்லாம் ரிப்பீட்டடாக அந்த எனர்ஜி அப்படியே ரோல் ஆகிக்கிட்டே இருக்கு. இதை அப்படியே விட்டுருங்க. வீட்டுக்கு முன்னாடி பதினாறுக்கு பதினாறு அட்டாச்சு டாய்லெட்டோட ஒரு ரூமை போட்டுக்குங்க. ப்ளஸ் வந்து இந்த வீட்டுக்கே வந்து சமைச்சிக்குங்க. உங்களுக்கு வரக்கூடிய கெஸ்டெல்லாம் இங்கேயே பார்த்துக்குங்க. பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது எல்லாமே பழைய வீடு அப்படியே. தூங்குறது மட்டும் வேற இடம். அழகாக நைன்டி டிகிரியில் என்னென்ன வரணும், முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே nine twenty five twenty two and half twenty two and ஹாஃபாக பதினாறாக பிரித்து டாய்லெட் எங்கே வரணும், எந்த இடம் லோடு வரணும், எந்த இடத்துல லோடு வரக்கூடாது, எப்படி அங்கே கோணங்கள் வேலை பார்க்குது எல்லாமே பர்ஃபெக்டாக கையிலேயே போட்டு கொடுத்துட்டேன். நேற்றுக்கு இன்ஜினியர்கிட்ட வச்சு அவங்க ஒரு பிளான் போட்டு அனுப்பிட்டாங்க. கரெக்டாக வேலை அந்த இடத்துல போய் தூங்கணும். ஏன்னா இந்த வாஸ்து தூங்கும்போது தான் வேலை பார்க்குது. அதனால இதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக மக்களோட வரவேற்பு ஒவ்வொரு நாளும் அதிகப்படியாயிட்டுருக்கு. ஏன்னா இடிக்க வேண்டாம், உடைக்க வேண்டாம். அது இல்லாமல் என் வீட்டில் ஒருத்தர் ஒத்துழைப்பு கொடுக்கலையா, சுவிட்ச் வேர்ட்ஸு நம்பர்ஸு சொல்லி அந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன், நல்ல எனர்ஜி வந்துருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக வாஸ்து கரெக்ஷன், வீட்டுக்குள்ளே வீடு செலவே இல்லாமல் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்டு, வாழ்வியல் மாற்றங்கள், மலர் மருத்துவம், நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, வழிபாடுகள். முருகனுக்கு டிசம்பர் இருபத்தஞ்சு மாலை போடுறோம், பிப்ரவரி பதினொன்று தைப்பூசம்.
இப்போ வந்துட்டு ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்ல, வீட்டுக்கு, வீட்லயும் குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாய நிலங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் வாஸ்து பார்க்கணும், அது மூலமா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வாழ்க்கையில மாற்றங்கள் வரும், என்ன விதமான ஏற்றங்கள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்கம்மா.
நிச்சயமாங்க
இந்த வாரத்துக்கான, அதாவது இந்த காணொலிக்கான மணி அட்ராக்ஷனுக்கான விஷயங்கள் நம்மளுடைய நேர்கள் ஆவலா உங்களிடம் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அதை சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. ஸ்ரீம் பிரீஸ் அப்படிங்கிறது ஒரு சுவிட்ச் வேர்டு. அது கூட வந்து five two eight, ஸ்ரீம் breeze five two eight அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டும் இந்த நம்பரும் வந்து ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி. சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், எழுதலாம். இதெல்லாம் வந்து என்னென்னா அந்த இடத்தோட நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை கிளியர் பண்ணிவிடும். ப்ளஸ் வந்து நம்ம வந்து பாசிட்டிவ் ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அந்த இடத்துல அதிகமாகும். அது போலவே செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு மூன்று தினங்களிலும் சாம்பிராணி போடணும். இந்த சாம்பிராணி கூட சாம்பிராணி கருங்குங்குளியம்னு ஒன்று இருக்குது, அதுவும் வெண்கடுகும் போட்டு காட்டுறது வீட்டுக்கு ஒவ்வொரு இடங்களையும் டோருக்கு பின்னாடி, ரெஸ்ட் ரூமில், டாய்லெட்டில் எல்லா இடத்துலையுமே காட்டுறது. அந்த இடத்துல வந்து அந்த ஏ குட்டி குட்டியாக இருக்கும் அந்த தேவதைகள், ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த நெகட்டிவாகவும் இருக்குது, பாசிட்டிவ்க்கும் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு தேவையில்லாத வெளியில் போயிடும், நல்ல விஷயத்தில் உள்ளது மட்டும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. அது போலவே இந்த நம்ம வந்து விளக்கேற்றக்கூடிய எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வருக்கு அடுத்த எபிசோடில் நம்ம சொல்லலாம். அதில் அதில் முக்கியமாக இந்த வாரம் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, திரி அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு திரி தான் ஜென்ரலாக போடணும். இந்த பஞ்சுங்கிறது நிறைய போட மாட்டேங்கிறாங்க. கடையில் கேட்க நூல் திரியெல்லாம் போட போடுறாங்க. நூல் திரி போடவே கூடாது. ஏன்னா நூலுன்னா உங்களுக்கு வந்து கேது, நூல் திரி போடவே கூடாது. பஞ்சு திரி போடலாம். இதை விட பெஸ்ட் என்னென்னா, பழைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, காடா துணி வாங்கிக்குவாங்க. காடா துணி வாங்கி நல்லா வாஷ் பண்ணிட்டு, கஞ்சி இருக்கும் அதில், அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து பன்னீரில் நனைச்சி காய வச்சிடணும். காய வச்சு நிழலில் காய வச்சுட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி திரிச்சு போட்டுருவாங்க. ரொம்ப நல் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், நின்று எரியும், ரொம்ப நல்ல விஷயம் அது. அது போலவே ஒவ்வொரு வீடுகள்லையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்கேற்றுறது காலை மாலை இருவேளை விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. இன்னொன்று என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட படங்கள், இப்போ பெருமாள்னா ஒரு பெருமாள், முருகன்னா ஒன்று, இந்த மாதிரி ஒன் ஒன்று ஒன்று ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு படம் தான் இருக்கணும். அதுக்கு சரியான ஆகாரம், ஆகாரங்கிறது ஒரு டம்ளர் தண்ணியாவது வைக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு கவனத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயங்கள்.
நிச்சயமாமா. இந்த காணொளியில வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாங்க.
இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும், அதே நேரத்துல அவங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துறதுக்கும், ஒழுங்குபடுத்துறதுக்கும் ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா. நன்றி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.
உங்களுக்கு ஆரஞ்சு தோல் மாதிரி போர்ஸ் இருக்கா? அதை கம்மி பண்றதுக்கு உடனே வாட்ஸ்அப் பதமோட டென் பர்சன்ட் நயசினமைட் சீரமை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.